வணக்கம். இன்றைக்கி நம்ம Muthirai Maruthuvam அப்படிங்கிற சேனலில் ஒரு அற்புதமான முத்திரையை வந்து பார்க்க போகிறோம். இந்த முத்திரை எப்படின்னா 5 விரல்களையும் சேர்த்து வைக்கக்கூடிய முத்திரை இது. இதுக்கு பேர் வந்து முகுல முத்திரைன்னு சொல்லுவாங்க. முகுல முத்திரை அப்படிம்பாங்க. சில பேர் சங்கல்ப முத்திரைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த முகுல முத்திரை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த முத்திரை. 5 விதமான பூத சக்திகளையும் ஒன்றிணைத்து நீங்கள் பிடிக்கக்கூடிய முத்திரை. இதில் உங்களுடைய கட்டை விரலில் 4 விரலையும் கொண்டு வந்து வச்சுக்கணும். வரிசையாக கட்டை விரலில் 4 விரலையும் கொண்டு வந்து இப்படி நீங்கள் வந்து வச்சிடுறீங்க. இதுக்கு பேர் தான் முகுலம். சரிங்களா? இந்த முகுல முத்திரை 5 பூதங்கள் உள்ளடக்கி இருக்கிறதுனால எந்த இடத்துல சக்தி தேவையோ அந்த சக்தியை வச்சு நம்ம வந்து தியானம் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் ஆகும். நம்ம மனத்திரை மூலமாக இந்த முத்திரையை வச்சுக்கிட்டே நம்ம வந்து பயிற்சி செய்ய போகிறோம். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, அந்த முத்திரையை இப்படி பிடிச்சி மடி மேலே வச்சுக்கலாம், அல்லது இப்படி இந்த இடத்துல வச்சுக்கலாம், அல்லது இந்த காலில் கொண்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த 3 இடத்துல எதில் கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அதில் வச்சுக்க போகிறீங்க. ஸோ டிஃபால்ட்டாக எல்லாத்துக்குமே கம்ஃபர்டபுள்ங்கிறது மடியில் வச்சுக்கிறது தான். இப்படி வச்சுட்டு நுரையீரல் பலமாகிறதுக்காக நுரையீரலை மனசில் நினச்சிக்கிட்டு நுரையீரலை சுற்றி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெள்ளையாக பரவுறதா நீங்கள் நினச்சிக்கணும். அப்படியே வெள்ளையாக பரவுறதா நினச்சிக்கிட்டு மெதுவாக மென்மையாக மூச்சு இழுத்துட்டு வரீங்க. ஏன்னா காற்றுடைய அந்த தன்மை வந்து ஆழமாக போகிறதா அந்த வெண்மையை நம்ம நினைக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. அப்போது காற்று வந்து முழுமையாக நுரையீரல் முழுக்க நிரம்புறதா நீங்கள் வந்து மனசில் அப்படியே நினச்சிக்கிட்டு அப்படியே அப்படியே ஃபீல் பண்ணி நுரையீரல் நினச்சிட்டு உட்காந்திங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த இது விஷயம் வந்து நடக்க தொடங்கும். சரிங்களா? இதுவே நீங்கள் வந்து கல்லீரலையும் பித்தப்பையும் பலப்படுத்த போகிறீங்க அப்படிங்கும்போது இப்படி முத்திரையை வச்சுக்கிட்டு கல்லீரலையும் பித்தப்பையும் நினச்சிக்கிட்டு அதில் அப்படியே பச்சை நிறம் இருக்கு இல்லையா, அந்த பச்சை நிற சக்தி வந்து அதிகமாகி உடல் முழுக்க அப்படியே பரவி ஆரோக்கியம் தன்மையாக இருக்கிறதா நீங்கள் வந்து நினச்சிக்கணும். அப்படி நினச்சிட்டு அப்படியே அந்த பச்சை வண்ணத்தையும் மூச்சு அப்படியே மெதுவாக மென்மையாக இழுத்து இழுத்து விட்டீங்க அப்படின்னா கல்லீரலும் பித்தப்பையும் சீர் பெறக்கூடிய தன்மை வந்து கிடைக்கும். இதுவே உங்களுக்கு இருதயம் மற்றும் சிறுகுடல் சம்மந்தப்பட்டதாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அப்போ என்ன பண்ணிக்கலாம், அப்படியே வந்து மனசில் இருதயத்தையும் சிறுகுடலையும் சிகப்பு வர்ணம் இருக்கு இல்லையா, அந்த வர்ணம் வந்து அப்படியே பரவுதா நினச்சி நீங்கள் அப்படியே அமர்ந்திருக்க அமர்ந்திருக்க அந்த சிகப்பு வர்ணத்தின் மூலமாக இருதயம் சிறுநீரகமும் நன்றாக ஆரோக்கியமாக மாறுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்போ மண்ணீரல், அதுபோக வந்து வயிறு, மண்ணீரல் மற்றும் வயிறு, அதாவது இரைப்பை சொல்லுவோம் இல்லையா, அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு மஞ்சள் கலரில் அப்படியே வந்து பரவுறதா நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்குள்ளே நிறைஞ்சு உடம்பெல்லாம் ஆரோக்கியமாக பரவுறதா நினச்சிங்கன்னா அந்த மண்ணீரலும் இரைப்பையும் ஆரோக்கியமாக வந்து மாறும். சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக பை அதுபோக சிறுநீரகம் போகக்கூடிய ஓடுபாதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாகிறதுக்கு அதை மனசில் நீங்கள் நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து நீல கலரில் உடம்பெல்லாம் பரவுற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துக்கணும். மூச்சை வந்து மென்மையாக இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டு அப்படியே வந்து அமைதியாக உட்காந்துக்கணும். மூச்சு இழுத்து விடாத இருந்தாலும் பரவாயில்ல, மூச்சை கவனித்தாலும் ஓகே தான். இப்படி நீங்கள் செய்ய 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 சிறுநீரகம் சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது சரியாகும். அந்த நுரையீரல் இருக்கும்போதே நீங்கள் பெருங்குடலையும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் நினைக்கிறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிங்கன்னு வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த சக்தி நிலைப்பாடு என்ன பண்ணுவோம், உடம்பு முழுக்க அப்படியே பரவி ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உட்கார்ந்து பண்ண முடியாதவங்க படுத்துட்டு கூட இந்த முத்திரை வச்சுட்டு பண்ணலாம். உடல்நிலை சரியில்லாதவங்க சாஞ்சி உட்காந்துருக்கும் போது நீங்கள் இந்த முத்திரை வச்சு பண்ணலாம். சரிங்களா? உங்கள் உடம்பு எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்யும்போது அதுலேருந்து ஒரு படிநிலைக்கு அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான வேலையை நம்ம உடம்பே செய்யும். இந்த முத்திரையை பிடிச்சி பலமானவர்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு ஏதாவது இந்த முத்திரை சம்மந்தமான சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் வந்து சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இது போன்ற முத்திரைகளை பற்றின விளக்கங்களை இன்னும் தெளிவாக விரிவாக நம்ம போயிட்டே இருப்போம். ஓகே, நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கங்க. குருவே நம, தந்தையே நம.